திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மாநகராட்சி மற்றும் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி கிராம மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். லால்குடி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அப்பாதுரை, புதுக்குடி, தாளக்குடி, மாடக்குடி உள்ளிட்ட ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடனும் கீழவாலாடி ஊராட்சியை லால்குடி நகராட்சியுடனும் இணைக்கப்பட உள்ளது. இதனால் நூறு நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும், தண்ணீர் வரி உள்ளிட்ட வரிகள் அதிகரிக்கப்பட்டு தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி அப்பாதுரை ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் பசுமாடுகளுடன் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவலறிந்து வந்த சமயபுரம் காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பலனில்லாததால் லால்குடி தாசில்தார் சம்பவ இடத்திற்கு வந்து மக்களின் கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யப்படும் என கூறியதை தொடர்ந்து மறியல் மக்கள் தங்களது போராட்டத்தினை கைவிட்டனர். அதேபோல் கீழவாலாடி ஊராட்சியை லால்குடி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து மறியல் போராட்டம் நடைபெற்றது. அடுத்தடுத்து லால்குடி திருச்சி நெடுஞ்சாலையில் நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டது.